அன்பு மிக்கவர்களே, இன்னைக்கு பல பேரோட பிரச்சனை எப்படி வாழ்க்கையில சாதிப்பது, எந்த தொழிலை செய்தா எனக்கு சாதனை கிடைக்கும், எங்க போனா எனக்கு வெற்றி கிடைக்கும், எந்த நிலையில் இருந்தால் நான் சாதித்து விட முடியும் என்று பலதரப்பட்ட கேள்விகள் நமது உள்ளத்தில் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று வார்த்தை அருமையான விடையை நமது வாழ்க்கைக்கு தருகிறார். வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. எனக்கு அருமை மிக்கவர்களே, வாழ்க்கையில் எப்படி சாதிப்பது என்று இறைவன் சொல்லி தருகிறார். இதோ இன்றைய நாளில் இறைவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை முழுமையாக வழி நடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பு உள்ளங்களே, இன்று எங்க நிம்மதி எனக்கு கிடைக்கும், அங்க எனக்கு ஒரு இடம் வேண்டும் எப்படின்னு மனிதன் மனிதன் அமைதியை தேடி ஓடி சென்று கொண்டே இருக்கிறான். பொருள் இருக்கிறது, பொன் இருக்கிறது, பெயர் இருக்கிறது, ஆனா மனதிலும் குடும்பத்திலே அமைதி இல்லை. டெம்பரவரி ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியா ஒரு சுகத்தை தருகிற எத்தனையோ விஷயங்களை மனிதனுக்கு அமைதி தருகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறான். மதுவிலும் போதையிலும் மூழ்கி மனிதன் இவற்றில் தான் அமைதி இருக்கிறது, செல்வத்தை சேர்ப்பதில் தான் அமைதி இருக்கிறது, பெயர் வாங்குவதில் தான் அமைதி இருக்கிறது, சாதனை புரிவதில் தான் அமைதி இருக்கிறது, வெற்றியில் தான் அமைதி இருக்கிறது என்று எத்தனையோ வழிமுறைகளில் அமைதியை தேடி அலைந்து ஓடிக்கொண்டு தான் இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இவையெல்லாம் காணல் நீரை போல ஒரு பொய்யான புகட்டுக்கு மனிதனை அழைத்து அமைதியை கொடுக்காமல் அவனை நிலை குலைய செய்கிறது என்பது தான் யதார்த்த உண்மையாக இருக்கிறது. எனக்கு அருமை மிக்கவர்களே, ஏனென்றால் அமைதியை தேடி அலைமோதி நிலைக்குலையும் மனித சமுதாயத்திற்கு இன்றைய வார்த்தை வழியாக இயேசு பதிலடி தருகிறார். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆம், ஏனென்றால் இன்றைய நற்செய்தி வாயிலாக யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லுகிறார், என் அமைதி உங்களுக்கு அளிக்கிறேன், நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. இந்த உலகம் பிரகாரம் தருகின்ற அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை, ஆனால் என் அமைதி உங்களுக்கு நிறைவை தருகிறது என்று கற்றுத் தருகிறார். அன்பார்ந்தவர்களே, எபேசியர் புத்தகம் ரெண்டு பதினாலில் சொல்லப்படுகிறது, இயேசுவே நமக்கு அமைதி அருள்பவர். இந்த உலகத்துல பொண்ணோ பொருளோ பதவியோ பட்டமோ சேர்த்து வைத்திருக்க செல்வாக்கோ நிச்சயமா அமைதி தராது. ஆண்டவர் இயேசு அமைதி தருவதாக என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் அமைதித்தான் அனைத்தையும் சாதிக்கும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆண்டவரை எத்தனையோ இடத்துல சோதனை செய்கிறார்கள். பிலாத்துவிடம் நீர் யூதரின் அரசனா என்று கேட்ட பொழுது அவர் அமைதி காக்கிறார்.
எத்தனையோ பிரச்சனைகளை அவர் கல்லால் அடித்துக் கொள்ள முற்படுகின்ற பொழுது நற்செய்தியில வாசிங்கன்னா அமைதியாக விலகி செல்வார். ஒரு விபச்சார பெண்ணை கொண்டு வந்து அவர் முன்பாக நிறுத்தி மோசேயின் சட்டப்படி இவளை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்போது அவர் அமைதியாக தரையில் அமர்ந்து எழுதி கொண்டிருப்பதாக வார்த்தை சொல்லுகிறது. ஏற்ற நேரத்தில் தான் நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தை நமது வாழ்விலே அருளை தருகிறது என்று சொல்லித் தருகிறார். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் நூத்தி ஏழு முப்பது சொல்லுகிறது, அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றனர், அவர்கள் விரும்பிய துறைமுகத்திற்கு அவர் அவர்களை கொண்டு போய் சேர்த்தார் என்று. ஏனென்றால் அமைதி உண்டானால் மனதிலும் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அமைதி இல்லைன்னா என்னென்ன நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்று சிந்தனை செய்வோம். ஏனென்றால் மன அமைதி இல்லைன்னா எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. திடீர் திடீர்னு கோபம், உறவுகள் உடைக்கப்படும் அமைதி இல்லைன்னா. மன அமைதி இல்லைன்னா நமது அறிவு தடுமாற்றம் அடைகிறது. மன அமைதி இல்லைன்னா நிம்மதியான தூக்கம் இல்லைங்க. இப்படி எத்தனையோ காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் மத்தேயு நற்செய்தி ஐம்பது ஒன்பதில் ஆண்டவர் சொல்லுகிறார், அமைதியை ஏற்படுத்துவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று சொல்லுகிறார். அமைதியை நீங்கள் நானும் ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் அமைதியை எதுவும் அசைக்க முடியாது. அமைதி பிரச்சனைகளை போக்கும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே சண்டையா, பிள்ளைகளுக்கிடையே பிரச்சனையா, சற்று நிதானித்து அமைதியா அமர்ந்து ஒரு யோசனை செய்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் அமைதி பிறக்கும். அன்பார்ந்தவர்களே, எல்லா எத்தனையோ வகையான சூழ்நிலைகளை ஆண்டவர் இயேசு தனது வாழ்க்கையிலே சந்திக்கிறார். ஆனா எல்லா நேரத்திலும் அவர் அமைதியாக இருப்பதை நாம் மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்று நீங்களும் நானும் நமது வாழ்வை சற்று சிந்தனை செய்வோம். வாழ்க்கையில சாதனை வேணும், வெற்றி வேணும், எப்பயுமே நிலைத்திருக்கணும் என்றால் காணல் நீராக இருக்கின்ற இந்த உலக பிரகாரம் ஓட வேண்டாம். நிலைத்து நிற்கும் ஆண்டவர் அமைதி தருகிற அந்த தருணத்தை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னில் மாற்றம் வேண்டும் நினைக்கிற ஒவ்வொரு மனிதனும் பொறுமையோடு வாழ்க்கையை சிந்தனை செய்து பாருங்கள். எனக்கு அருமை மிக்கவர்களே, நீதிமொழி பதினாலு முப்பது சொல்லுகிறது, மன அமைதி உடல் நலம் தரும் என்று, சினவெறியே எலும்புருக்கியாக மாறுகிறது என்று, மன அமைதி உடல் நலம் தருகிறது என்று வாழ்க்கையில நான் சாதனை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருமே அமைதியா இருங்க. Just be quiet, just be silent in every moment. எல்லா சூழ்நிலைக்கும் சிறந்த மருந்து அமைதி. அதை உணர்ந்து கொள்வோம். உங்கள் குடும்பங்களோடு ஆசீர் உண்டு. Praise the Lord.